மற்றும் ஒரு தலைப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஒரு மிக முக்கியமான தலைப்பு, குழந்தைகளுடைய screen time. இன்னும் ஒரு வார்த்தையில் சொல்ல போனால் குழந்தைகள் திரைக்கு முன்னால் செலவிடப்படுகின்ற நேரங்கள் தொடர்பாக கலந்துரையாட இருக்கின்றேன். திரைக்கு முன்னால் செலவிடுகின்ற நேரம் என்று பார்க்கின்ற சந்தர்ப்பங்களில் அது தொலைக்காட்சி பெட்டியாக இருக்கலாம், மொபைல் போன்ஸ்களாக இருக்கலாம், டேப்களாக இருக்கலாம், மடிக்கணினிகளாக இருக்கலாம். இவ்வாறு பல்வேறுபட்ட தொலைத்தொடர்பு சாதனங்களுடைய பாவனை தற்காலத்தில் அதிகரித்து காணப்பட்டிருப்பதன் காரணமாக இது தொடர்பாக கலந்துரையாடலாம் என நினைக்கின்றேன். இந்த அதிகரித்த பாவனை காரணமாக எவ்வாறான பாதிப்புகள் எங்களுடைய குழந்தைகளில் ஏற்படுகின்றது, இதனை நாங்கள் தவிர்ந்து கொள்வதற்காக நாங்கள் என்ன விதமான வழிவகைகளை கையாளலாம் என்பது தொடர்பாக மிக விரிவாக ஆராய இருக்கின்றோம். நான் Dr Anfas Farook. தொடர்ந்தும் இவ்வாறான வீடியோக்களை பார்வையிடுவதற்காக எங்களுடைய Dr Anfas Farook YouTube பக்கத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்திருங்கள். தற்போதைய சூழலில் இந்த இலத்திரனியல் சாதனங்களின் பாவனையானது மிக அதிக அளவில் இருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். கோவிடின் பின்னரான சூழலில் இந்த உலகம் மாற்றத்தை நோக்கி சென்றிருக்கின்றது. எனவே இந்த ஆன்லைன் வகுப்புகள், அதே போன்று இந்த டிஜிட்டல் சூழல், டிஜிட்டல் என்வாயர்மெண்ட் போன்ற நடைமுறைகள் காரணமாக இந்த இலத்திரனியல் சாதனங்களின் பாவனை அதிகரிப்பு ஏற்பட்டிருப்பதன் காரணமாக குறிப்பாக இலங்கையை பொறுத்தவரை, ஆசிய நாடுகளை பொறுத்தவரையிலும் கூட இந்த திரைக்கு முன்னால் செலவிடுகின்ற நேரம் அதிகரித்திருப்பதை நாங்கள் காண்கின்றோம். சராசரியாக இலங்கையை பொறுத்தவரை சுமார் 3 தொடக்கம் 5 மணித்தியாலங்கள் வரை இந்த திரைக்கு முன்னால் குழந்தைகள் நேரத்தை செலவிடுவதாக கணக்கிடப்பட்டிருக்கின்றது. எனவே ஒரு ஆரோக்கியமான குழந்தையை உருவாக்குவதற்காக எந்தளவு நேரம் அவர்களுக்கு இந்த தொலைத்தொடர்பு சாதனங்களை, இந்த ஸ்கிரீனை வழங்க வேண்டும் என்பது தொடர்பாக பெற்றோர்கள் அறிந்திருக்க வேண்டியது மிக முக்கியமான விடயமாக இருந்திருக்கின்றது. எனவே இந்த சுகாதார தரப்பினர் பரிந்துரை செய்கின்றதன் அடிப்படையில் உங்களுடைய குழந்தை 2 வயதுக்கு உட்பட்ட குழந்தையாக இருக்கின்ற பட்சத்தில் அவர்களுடைய பரிந்துரை நீங்கள் முற்றுமுழுதாக அவர்களுக்கு இந்த ஸ்கிரீனை வழங்காமல் இருப்பதுதான் மிக பொருத்தமான விடயமாக கருதப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இந்த 2 வயதுக்குட்பட்ட பிள்ளைகள் அவர்கள் தற்பொழுதுதான் தூண்டல்களை உள்வாங்கிக் கொண்டு அதற்கேற்றாற்போல் அவர்களுடைய மூளை விருத்திகள் இடம்பெறுகின்ற வயதாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த கால பகுதியில் அவர்களுக்கு முறையான தூண்டல்கள் இந்த சூழலில் இருந்து பெறப்படுவது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே முறைகேடான தூண்டல்கள் தொலைபேசிகள் மூலமாக, இந்த ஸ்கிரீனின் மூலமாக பெறப்படுவதன் காரணமாக அவர்களுடைய மூளை விருத்திக்கு, அவர்களுடைய ஆளுமை விருத்திக்கு, அவர்களுடைய வளர்ச்சிக்கு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றன. அதே போன்று 2 வயதுக்கும் 5 வயதுக்கும் உட்பட்ட குழந்தைகளுக்கு சுமார் 1 மணித்தியாலத்தையும் விட குறைவான நேரமே வழங்கப்பட வேண்டும் என்று பரிந்துரை செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த 1 மணித்தியாலத்துக்கும் குறைவான நேரம் என்று சொல்கின்ற நேரத்தில் குறிப்பாக ஒரு கல்வி நிகழ்ச்சிகளாக அல்லது பெருமதி சேர்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிகளாக இருப்பது மிக பொருத்தமானதாக இருக்கும் என்றுதான் குறிப்பிடப்படுகின்றது. எனவே இதனை ஒரு டூ வே கம்யூனிகேஷனாக தனியே அவர்களிடம் இந்த ஸ்கிரீனை வழங்கிவிட்டு ஒரு மணித்தியாலம் பார் என்று சொல்வதை விட அவர்களுடன் பெற்றார் உட்கார்ந்து திரையில் போகின்ற விடயம் தொடர்பாக பிள்ளைகளுடன் கலந்துரையாடி அதனை வழங்குகின்ற ஒரு நடைமுறையை தான் பரிந்துரை செய்கின்றது. இதன் காரணமாகத்தான் ஒரு டூ வே கம்யூனிகேஷன் மூலமாக அதனால் குழந்தைகளுக்கு எந்த விதமான பாரதூரமான பாதிப்புகளும் ஏற்படாத ஒரு நிலைமை உருவாகின்றது. அதே போன்று 5 வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகள், அதாவது 6 வயதுக்கும் 13 வயதுக்கும் இடைப்பட்ட குழந்தைகளுக்கு சுமார் 1 தொடக்கம் 2 மணித்தியாலம் அளவிலான திரையை வழங்கப்பட முடியும் என்று பரிந்துரை செய்யப்பட்டிருக்கின்றது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் இந்த வகுப்பினருக்கும் கல்வி நிகழ்ச்சிகள், அவர்களுடைய வகுப்பு நிகழ்ச்சிகள் அல்லது மிகவும் பெருமதியான நிகழ்ச்சிகள் டூ வே கம்யூனிகேஷன் மூலமாக வழங்கப்படுவதுதான் மிக பொருத்தமான விடயமாக இருக்கும் என்றுதான் பரிந்துரை செய்யப்படுகின்றது. 13 வயதுக்கு மேற்பட்ட கட்டிளமை பருவத்தில் உள்ள சிறார்களுக்கு, பிள்ளைகளுக்கு அவர்கள் ஓரளவு பகுத்தறிவுடன் ஓரளவு வளர்ந்த பிள்ளைகள் என்பதன் காரணமாக அவர்களுடைய கல்விகள் ஆன்லைன் வகுப்புகளாக இருக்கலாம் மற்றும் இன்னொரு விடயங்களுக்கு அவர்களுக்கு இந்த ஸ்கிரீன் வழங்கப்படுவது பொருத்தமானதாக இருக்கும். என்றாலும் கூட இந்த நேரம் பாவிக்கப்படக்கூடிய நேரங்கள் தொடர்பாக பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, சிறுவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு முறையான கட்டுக்கோப்புடன் இருக்க வேண்டும் என்றுதான் இந்த சுகாதார தரப்பினர் பரிந்துரை செய்கின்றனர். எனவே இந்த எல்லையை தாண்டி இவ்வாறான பாவனைகள் இடம்பெறுகின்ற சந்தர்ப்பங்களில் தான் இந்த குழந்தைகள், இந்த பிள்ளைகள் பாரதூரமான பிரச்சினைகளை முகம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றனர். நாங்கள் சமூகத்தில் அவதானிக்கின்றோம், அடம்பிடிக்கின்ற பிள்ளைகள், ஒரு முறைகேடாக வளர்கின்ற பிள்ளைகளாக, சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுகின்ற பிள்ளைகளாக, வளர்ச்சி மூளை வளர்ச்சி பிந்திய குழந்தைகளாக கூட சில குழந்தைகள் சமூகத்தில் உலாவி திரிவதை நாங்கள் அவதானித்திருக்கின்றோம். இது ஒரு காரணமாக இந்த screen time கூட செல்வாக்கு செலுத்துகின்றது என்பது தொடர்பாக பெற்றோர்கள் கட்டாயம் விளங்கியிருக்க வேண்டும் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே இந்த screen time பாவிப்பதன் காரணமாக குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன? முதலாவதாக சொல்ல போனால் உடலியல் ரீதியான பாதிப்புகள் ஏற்படுகின்றது. அவர்கள் இந்த ஸ்கிரீனுக்கு அடிமையாவதன் காரணமாக, திரையில் அதிக நேரம் செலவழிப்பதன் காரணமாக, அவர்களுடைய உடற்பயிற்சி நேரங்கள் குறைவாக இருப்பதன் காரணமாக, அல்லது சாப்பாட்டு நேரத்தில் இதனை பாவித்து அவர்களை அறியாமலேயே பல்வேறுபட்ட உணவு வகைகளை திரைக்கு முன்னால் இருந்து அதிகரித்த அளவுகளில் சாப்பிடுவதன் காரணமாகவும் உடற்பயிற்சி குறைவாக இருப்பதன் காரணமாக அவர்களுடைய உடல் நிறை அதிகரிப்பு ஏற்படுகின்றது, அவர்களுடைய BMI அதிகரிக்கின்றது. அதே போன்றுதான் அவர்களுக்கு உடலியல் ரீதியான பல்வேறுபட்ட சிக்கல் நிலைமைகள் தோன்றுகின்றது. இடுப்பு முதுகு வருத்தங்களாக இருக்கலாம், அதே போன்று கழுத்து வருத்தங்களாக இருக்கலாம், அதே போன்று முக்கியமாக ஐ ஸ்ட்ரெயின் என்று சொல்லப்படக்கூடிய கண்களுடைய பாதிப்புகளும் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. பலரும் பல பிள்ளைகளும் தற்காலத்தில் நாங்கள் அவதானித்தால் கண்ணாடி அணியக்கூடிய பிள்ளைகளாக நாங்கள் அவதானிக்கின்றோம். எனவே இதுவும் இந்த திரைக்கு முன்னால் அதிக நேரம் செலவிடுவதன் ஒரு பாதிப்பாகவே கருதப்படுகின்றது. அதே போன்றுதான் உளவியல் ரீதியான பாதிப்புகளையும் பல்வேறுபட்ட பிள்ளைகள் முகம் கொடுக்கின்றனர். அவர்கள் மன தைரியம் குறைந்தவர்களாக, மன வளர்ச்சி, சில வேளை மன வளர்ச்சி பாதிக்கப்பட்ட பிள்ளைகளாக கூட மாறுவதை நாங்கள் அவதானிக்கின்றோம். இந்த திரைக்கு முன்னால் அடிமையாதல் காரணமாக, ஒரே விடயங்களை பல தடவை பார்வையிடுவதன் காரணமாக அவர்களுடைய உள வளர்ச்சி, உள ரீதியான மன ரீதியான வளர்ச்சிகளும் பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகள் உருவாவதை நாங்கள் அவதானிக்கின்றோம். இதனால் தான் நாங்கள் சமூகத்தில் அடம்பிடிக்கின்ற, கோபத்தை கட்டுப்படுத்த முடியாத மற்றும் இன்னொரு அண்ண உள பிரச்சனைகளுக்குள்ளான குழந்தைகள் சமூகத்தில் இப்பொழுது பொதுவாக பரவலாக காணப்படக்கூடிய ஒரு நிலைமையையும் நாங்கள் அவதானிக்கின்றோம். அதே போன்றுதான் இந்த பாவனை அதிகரிப்பதன் காரணமாக பாடசாலை கல்வி நடவடிக்கைகளில் கூட பாரிய பின்னடைவுகளை முகம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் அவதானிக்கின்றோம். எனவே இந்த திரைக்கு முன்னால் செலவிடுகின்ற நேரங்கள் காரணமாக அவர்களுடைய கல்வி நடவடிக்கைகள் தான் இவ்வாறு பின்னடைவை எதிர்நோக்கி இருக்கின்றது. அதே போன்று தூக்கம் தொடர்பான பிரச்சனைகள் காணப்படுகின்றது. தூக்க நேரத்துக்கு முன்னால் இவ்வாறான ஸ்கிரீன் டைம்கள் வழங்கப்படுவதன் காரணமாக அந்த ஸ்கிரீனிலிருந்து வெளியிடப்படுகின்ற ப்ளூ லைட் காரணமாக அவர்களுக்கு ஆரோக்கியமான ஒரு தூக்கம் கிடைக்கப்பெறாமல் போகின்ற ஒரு நிலைமை உருவாகின்றது. இதன் காரணமாக அவர்களுடைய இந்த தூக்கம் கூட பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்கின்றது. அதே போன்றுதான் இருக்கின்ற அடுத்த பிரச்சனை, அவர்கள் சோஷியல் இன்டராக்ஷன் குறைந்த பிள்ளைகளாக காணப்படுகின்றார்கள். இந்த ஸ்கிரீனுக்கு முன்னால் அடிமையாக தொடர்ந்தும் ஒரே நிகழ்ச்சிகளையே பல தடவை பார்க்கின்ற விடயங்கள், அதே போன்று இவ்வாறான ஸ்கிரீனுக்கு முன்னால் அடிமையாக இருப்பதன் காரணமாக சூழலுடனான தொடர்புகள் இல்லாத, நண்பர்களுடன் தொடர்புகள் இல்லாத, பெற்றோர்களுடன் தொடர்புகள் இல்லாத பிள்ளைகளாக காணப்படுகின்றார்கள். உடற்பயிற்சி என்ற சொல்லையே கேட்காத பிள்ளைகளாகத்தான் தற்பொழுது உருவாகி கொண்டிருக்கின்றார்கள். இதனால் அவர்களிடத்தில் காணப்பட வேண்டிய ஃபேஸ் டு ஃபேஸ் கம்யூனிகேஷன் என்று சொல்லப்படக்கூடிய கம்யூனிகேஷன் செய்யத்துக்கும் தயங்கக்கூடிய ஒரு பிள்ளைகளாக அவர்கள் உருவாகி கொண்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கின்றோம். எனவே இவ்வாறான பல்வேறு உளவியல், சமூகவியல், உடலியல் ரீதியான பல்வேறுபட்ட சிக்கல் நிலைமைகள் இந்த ஸ்கிரீன் அதிகரித்த பாவனை காரணமாக ஏற்படுகின்றது. எனவே பெற்றோர்கள் என்கின்ற ரீதியில், பாதுகாவலர்கள் என்கின்ற ரீதியில் இது தொடர்பாக மிகவும் கவனமாகவும் கண்டிப்பாகவும் நடக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கின்றது. நாங்கள் screen time தொடர்பாக கதைக்கின்ற நேரத்தில் அவர்களை முற்றுமுழுதாக இதனை தவிர்க்க வேண்டும் என்று நாங்கள் குறிப்பிடவில்லை. இந்த காலத்தின் வளர்ச்சியில், கோவிடின் பின்னான துரித வளர்ச்சியில் அவை வழங்கப்பட வேண்டும் என்றாலும் கூட அதனை ஒரு கட்டுக்கோப்பில் வழங்குவது ஒரு மிக பொருத்தமான விடயமாக இருக்கின்றது. எனவே இவ்வாறான பிரச்சனைகளை தவிர்ப்பதற்காக பெற்றார்களாகிய நீங்கள் எவ்வாறான வழிவகைகளை கையாளலாம் என்று நாங்கள் தற்பொழுது பார்ப்போம். குறிப்பாக அவர்களுக்கு ஒரு டார்கெட்டை வையுங்கள். அவர்களுக்கு ஒரு நாளுக்கு இந்த நேரத்தில் இவ்வளவு காலத்துக்குத்தான் வழங்கப்படும் என்ற ஒரு விதியை போட்டு வையுங்கள். எனவே அவர்களுக்கு சாப்பாடுக்கு முன்னால் சாப்பாட்டை ஸ்கிரீனை காட்டி வழங்குவதை இயலுமான முறையில் நீங்கள் தவிர பாருங்கள். அதே போன்று தூக்கத்துக்கு முன்னால் அவர்களுக்கு ஸ்கிரீன் வழங்குவதையும் கட்டாயமாக தவிருங்கள். இதன் காரணமாக அவர்களுக்கு ஆரோக்கியமான தூக்கம் கிடைக்கப்பெறாமல் போகின்றது இந்த ஸ்கிரீன் அதிகரித்த பாவனை காரணமாக. எனவே அவர்களுக்கு ஒரு கட்டுக்கோப்பான ஒரு நேர ஒழுங்கை வையுங்கள். இந்த நேரத்தில் என்னுடன் சேர்ந்துதான் நீங்கள் திரையை பார்க்கலாம், அவதானிக்கலாம் என்கின்ற ஒரு கட்டுக்கோப்பை உருவாக்குங்கள். இதன் காரணமாக அவர்கள் ஒரு முறையான ஒழுக்கத்தினை அணுகி இந்த ஸ்கிரீனிலிருந்து விடுபடுவதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கின்றது. அதே போன்றுதான் அவர்களுக்கு வெளிக்கள செயற்பாடுகளில் ஆர்வத்தை ஊட்டுங்கள். விளையாட்டுகளின் மீது, வீட்டு தோட்டங்கள் செய்கின்ற மீது, அல்லது மற்றும் இன்னொரான கைவேலைகளை மேற்கொள்கின்ற விடயங்களிலாவது அவர்களுக்கு ஆர்வமூட்டுவதன் காரணமாக அவர்களுக்கு இந்த ஸ்கிரீனிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதே போன்று முக்கியமான ஒரு விடயம்தான், அவர்களுக்கு நீங்கள் ரோல் மாடலாக இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் தொலைபேசிக்கு அடிமையாக இருந்து நீங்கள் எந்த நேரம் ஸ்கிரீனுக்கு முன்னால் நின்று திரைக்கு முன்னால் நேரம் செலவிடுபவராக இருந்து உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் விரல் நீட்டி உங்கள் பிள்ளைக்கு கட்டளை பிறப்பிக்கின்ற நபராக இருந்தால் பிள்ளை ஒருபோதும் இதனை தவிர்த்து கொள்ளாது. எனவே நீங்கள் உதாரண புருஷர்களாக, ரோல் மாடல்களாக நடந்து கொள்வதன் மூலமாகவும் அவர்களிடமிருந்து இந்த தொலைபேசி பாவனையை அல்லது இந்த ஸ்கிரீனை தூரமாக்குவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பம் கிட்டுகின்றது. அதே போன்று நீங்கள் செய்யக்கூடிய மற்ற விடயம்தான், அதாவது டெக் ஃப்ரீ ஜோன்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள் இல்லாத ஒரு சூழலை நீங்கள் உருவாக்க வேண்டும். உங்களுடைய ஒரு கால அட்டவணையில் இதனை பாவிக்காத ஒரு காலத்தை, ஒரு நேர இடைவெளியை நீங்கள் உருவாக்க வேண்டும். குறிப்பாக சொல்ல போனால் இலங்கையை பொறுத்தவரை நாங்கள் சாப்பிடுகின்ற நேரங்களில் குடும்பமாக இருந்துதான் சாப்பிடுவோம். எனவே ஒரு முறையான ஆரோக்கியமான ஃபெமிலி டைமை நீங்கள் அறிமுகப்படுத்துங்கள். ஃபெமிலி டைம், குடும்பத்தினர் ஒன்றாக இருந்து உறவாடுகின்ற சாப்பிடுகின்ற நேரங்களில் இந்த தொலைபேசி பாவனை, இந்த screen time பாவிக்கப்படுவதை நீங்கள் தடை செய்யுங்கள். இதன் காரணமாக குடும்பத்துடன் உறவாடுவதற்கான நேரங்கள் அதிகரிப்பதன் காரணமாக இந்த ஸ்கிரீனிலிருந்து விடுபடுவதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கின்றது. அதே போன்று இருக்கக்கூடிய மற்ற விடயம்தான் நல்ல வீடியோக்களை, நல்ல விடயங்களை அவர்களுக்கு காட்ட முயற்சியுங்கள். நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு இலகுவாக தொலைபேசியை, டெப்பை, ஸ்கிரீனை, லேப்டாப்பை வழங்கிவிட்டு செல்லாமல் அவர்களுக்கு நல்ல நிகழ்ச்சிகளை, நல்ல கல்வி நிகழ்ச்சிகளை, நல்ல ஆக்கபூர்வமான அறிவுபூர்வமான நிகழ்ச்சிகளை நீங்கள் அறிமுகப்படுத்துங்கள். யூடியூபை எடுத்துக்கொண்டாலும் கூட தற்பொழுது யூடியூப் ஃபார் kids என்கின்ற ஒரு புதிய செயலி காணப்படுகின்றது. எனவே இந்த யூடியூப் ஃபார் kids மூலமாக நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் எதனை பார்க்க வேண்டும் என்பது தொடர்பாக நீங்கள் திட்டமிட்டு அதனை குறிப்பிட்டவற்றை பார்ப்பதற்கான அனுமதியை வழங்க முடியுமாக இருக்கின்றது. எனவே தேவையில்லாத விடயங்கள், அவர்களுக்கு வயதுக்கு தகாத விடயங்கள் பார்ப்பதிலிருந்து தவிர்த்து கொள்வதற்காக ஒரு நல்ல குவாலிட்டியான நல்ல தரமான விடயங்களை மாத்திரம் பார்ப்பதற்கு உண்டான ஒரு சூழலை நீங்கள் உருவாக்கி கொடுக்கலாம். இதன் காரணமாக அவர்கள் இந்த ஸ்கிரீனுக்கு தேவையற்ற விடயங்களை பார்ப்பதற்கு அடிமையாவதிலிருந்து உங்களுடைய குழந்தைகளை காத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போன்றுதான் வளர்ந்த பிள்ளைகளுக்கு அவர்களுக்கு ஒரு விடயங்கள் தெளிவு பெறுகின்ற வயதை அடைகின்ற சந்தர்ப்பங்களில் அவர்களுடன் நல்ல முறையில் உரையாடுங்கள். இந்த ஸ்கிரீன் தொடர்பாக நீங்கள் அவர்களுக்கு தெளிவுபடுத்துங்கள். அவர்களுக்கு வெளிக்கள செயற்பாடுகள், விளையாட்டின் மீது ஆர்வங்களை ஊட்டுங்கள். கார்டனிங்காக இருக்கலாம், வேறு ஹாபீஸ்களாக இருக்கலாம், அவைகள் மீது அவர்களுக்கு ஆர்வத்தை உண்டாக்குங்கள். இதன் காரணமாக அவர்கள் இந்த தொலைபேசிகளிலிருந்து, ஸ்கிரீனிலிருந்து இலகுவாக வெளியே வரக்கூடிய நபர்களாக காணப்படுவார்கள். எனவே பெற்றோர்களாகிய நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு உதாரண புருஷர்களாக, ரோல் மாடல்களாக, வழிகாட்டிகளாக இருப்பதன் மூலமாக அவர்களை இந்த தொலைபேசி பாவனை, இந்த ஸ்கிரீன் டிபெண்டன்ஸ் அல்லது திரைக்கு முன்னால் அதிக நேரம் செலவிடுவதிலிருந்து உங்களுடைய குழந்தைகளை மீட்பதற்கான சந்தர்ப்பமாக அமைகின்றது. எனவே இந்த முறைகளை நீங்கள் கையாள்வதன் காரணமாக உங்கள் குழந்தைகள் நாளை இந்த சமூகத்துக்கு பெருமதி வாய்ந்த பிள்ளைகளாக உருவாகுவதற்கு நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களால் கண்டிப்பாக இது முடியும். எனவே திரைக்கு முன்னால் அதிக நேரம் செலவிடுவதிலிருந்து உங்களுடைய குழந்தைகளை காத்துக் கொள்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுங்கள். நாளை அவர்கள் நல்ல முறையில் வளர்ந்து வருவார்கள். தொடர்ந்தும் இவ்வாறான வீடியோக்களை பார்வையிடுவதற்காக எங்களுடைய Dr Anfas Farook YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்திருங்கள்.